நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 ஆன்மீக தமிழ்.
తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద.
திருவண்ணாமலையில் ஒரு திருப்பதியா என்று திகைக்கும் வண்ணம் அமைந்துள்ளது அந்த பெருமாள் கோவில். சென்னையில் இருந்து செஞ்சி வழியாக திருவண்ணாமலை செல்லும் பொழுது நகருக்குள் செல்லும் முன் 5 கிலோமீட்டர் முன்னாலேயே இருக்கிறது அந்த சோக்கில் நாச்சிப்பட்டு என்கிற அழகிய கிராமம். அதன் பிரதான சாலையில் இருந்து பார்த்தாலே திருவண்ணாமலை மலை தரிசனம் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு திருவண்ணாமலைக்கு அருகில்தான் இருக்கிறது அந்த சோக்கில் நாச்சிப்பட்டு என்கிற அழகிய கிராமம். சென்னையிலிருந்து செல்லும் போது நெடுஞ்சாலையின் வலதுபுறத்திலும், திருவண்ணாமலை நகரில் இருந்து வந்தால் நெடுஞ்சாலையின் இடதுபுறத்திலாக அமைந்திருக்கிற அந்த சோக்கில் நாச்சிப்பட்டு என்கிற அழகிய கிராமத்தில்தான் இந்த புத்தம் புதிய பெருமாள் கோவில் அமைந்திருக்கிறது. தற்போது கோவிலுக்கு செல்லும் பாதை சீரமைக்கப்படாமல் இருந்தாலும் வரும் காலத்தில் அது சரி செய்யப்படலாம். நெடுஞ்சாலையில் இருந்து உள்ளே கூப்பிடும் தொலைவில் என்பார்களே, அவ்வளவு தூரம்தான் உள்ளே செல்ல வேண்டியிருக்கும். அங்கேதான் இருக்கிறது அந்த பெருமாள் கோவில். ராஜகோபுரம், மூலவர் விமானம் என்பதெல்லாம் இன்னும் பெரிதாக எழவில்லை என்றாலும் நெடுநெடுவென உயர்ந்து நிற்கும் மதில் சுவர்களில் பூசப்பட்டிருக்கும் வெள்ளையும் சென்சாந்து காவியம் ஒரு ஆலயம் அங்கே எழுந்திருக்கிறது என்பதை பறைசாற்றுவதாக இருக்கிறது. அந்த பகுதியிலேயே அந்த ஆலயம் ஒரு தெய்வீக சூழலை உருவாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கிழக்கு நோக்கி இருக்கும் கோவிலின் கிரில் கேட்டை திறந்து கொண்டு அந்த ஆலயத்தின் உள்ளே சென்றால் அடடா என்ன அற்புத தரிசனம் என நம்மை மெய்சிலிர்க்க வைத்து விடுகிறது அங்கே நாம் காணும் காட்சி. 15 அடி உயரத்தில் கலையெழில் மிக்க ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கம்பீரமாய் ஆஜானு பாகுவாய் பளபளவென பட்டு பீதாம்பரம் உடுத்தி ஆளுயர மாலைகள் எல்லாம் அணிந்து அவருக்கே உரிய ஆனந்த புன்னகையுடன் அபயக்கரம் மிளிர அனந்த கோடி சூரிய பிரகாசத்துடன் அருட்காட்சி அளித்து நம்மை ஆகர்ஷித்து ஆட்கொள்பவராக நின்று கொண்டிருக்கிறார். வைத்த கண்ணை எடுக்கவும் முடியவில்லை என்பது மட்டுமல்ல, கண்கள் இமைக்கவும் மறந்து பரந்தாமன் மீது பராம சந்தோஷத்தில் படர்ந்து கிடக்கின்றன. அவர் மலரடியில் மனம் பணிந்து கிடக்கிறது. மீள முடியாமல் லயித்து கிடக்கும் மனதை பட்டாச்சாரியார் பூஜைக்கு எழுப்பிய மணியோசைதான் மனதை களைத்து இயல்பு நிலைக்கு இழுத்து வருகிறது.
திருமஞ்சனத்திற்காக பட்டாச்சாரியார்கள் திரைசீலையை இழுத்து மூடிய போது மனம் பதை பதைத்தது. அட, அடுத்த சில நிமிடங்களில் திறக்கத்தானே போகிறார்கள் என்று ஆறுதலும் ஆனந்தமும் அடைந்தது. நியமக்கிரமமாக அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. பாலும் பல்வேறு திரவியங்களாலும் அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. சந்தனமும் ஜவ்வாதும் தரும் வாசனை நம்மை வேறொரு புதிய லோகத்திற்கு இட்டுச் செல்வதாக இருக்கிறது. மூலவருக்கு அபிஷேகம் முடிந்ததும் உற்சவருக்கான அபிஷேகங்கள் நடந்தேறுகின்றன. ஸ்ரீதேவி பூதேவி உடனாய சீனிவாச பெருமாள் உற்சவராக இருந்து அங்கு அருள்பாலிக்கிறார்.
15 அடி உயரத்தில் அச்சாவதரமாக நின்றுள்ள பிரம்மாண்ட மூலவர் திருநாமத்தை கேட்டதும் இன்னும் வியப்பு ஏற்பட்டது. ஆம்,
சோக்கீழ் நாச்சிப்பட்டு
எழுந்தருளியிருக்கும் அந்த பெருமாளின் திருநாமமும் திருமலையை போன்றே திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் என்பதுதான். மூலவரின் முன்னால் பஞ்சலோகத்தில் உற்சவர் சீனிவாச பெருமாள் நின்று கொண்டிருக்க எப்படி இப்படி ஒரு அமைப்பு நேர்ந்தது என்பதுதான் ஆச்சரியம். திருப்பதி ஏழுமலையானே திருவண்ணாமலைக்கு எழுந்தருளியது போல் அமைந்திருக்கிறது இந்த அழகிய திருக்கோவில். திருப்பதி திருமலா எனப்படும் ஏழுமலையிலிருந்து வெங்கடேச பெருமாளே இறங்கி இந்த திருவண்ணாமலை அடுத்து
சோக்கீழ் நாச்சிப்பட்டு
வந்துவிட்டாரோ என்று எண்ணம் அளவுக்கு கனகச்சிதமாக அவரை போலவே, ஏன் அவரை விடவும் கொஞ்சம் உயரமாய் அதே தேஜசுடன் திருவண்ணாமலை கிராம கோவிலில் எழுந்தருளி இருக்கிறார் இந்த பெருமாள்.
சோக்கீழ் நாச்சிப்பட்டு.
அங்கு பெருமாள் கோவிலுக்கு உரிய அழகிய கருடாழ்வார், ஆஞ்சநேயர் உடையவர் எல்லாம் அற்புதமாக அமைந்திருக்கின்றன. கூடவே 10 அடி உயரத்தில் பத்மாவதி தாயாருக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. அருகே 7 அடி உயரத்தில் வேணுகோபால கிருஷ்ணர் தனி சன்னதி கொண்டு விளங்குகிறார். சங்கநிதி பத்மநிதியுடன் குபேரரும் ஒரு புறத்தில் தனி சன்னதி கொண்டிருக்கிறார். ஆளுயர ஜெய விஜய தூவ பாலர்கள் அழகாய் அமைந்துள்ளனர். மூலவர் சன்னதி அருகே பள்ளி கொண்ட ரங்கநாதர், லட்சுமி நரசிம்மர் ஆகியோருக்கும் கூடவே சக்கரத்தாழ்வாருக்கும் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. திருவண்ணாமலை செல்லும் போது அப்படியே சென்று வெங்கடேச பெருமாளையும் தரிசித்து விட்டு வாருங்கள்.
சோக்கீழ் நாச்சிப்பட்டு.
அவர் உங்களை மீண்டும் மீண்டும் அழைப்பார். ஓம் நமோ நாராயணா.